Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் ரொம்ப ரொம்ப சூப்பராக அண்ட் ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு. ஸோ என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தீபா வந்துட்டு கண்ணு முன்னாடியே அபிராமி வந்து தீ பிடிச்சு பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபயர் ஆக்சிடெண்ட்டில் மாட்டிக்கிறாங்க. ஸோ அது என்ன நடக்குது, அபிராமிக்கு யாருனால என்ன பிரச்சனைன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க வலிங்கன்னா மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போங்க நாம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம ரம்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரிகாலனை தான் மாப்பிள்ளையாக பார்த்துருக்காங்க. ஸோ கரிகாலன் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் தான் ரம்யாவுக்கு ஒரு பயங்கரமான ட்விஸ்ட்டாக கொடுக்க போகிறாரு. ரம்யா கால் பண்ணிவிட்டு அவர்கிட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்துட்டு உங்களை சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் வீட்டில் எல்லாரும் ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால தான் வந்துட்டு நான் வந்துட்டு ஓகே சொல்லியிருக்கேன், நீங்கள் வந்துட்டு என்னையை பார்த்தோன்னே பிடிக்கலன்னு எல்லாரும் முன்னாடி சொல்லிடணும் அப்படின்ற மாதிரிலாம் ரம்யா பேசுகிறாங்க. அது கரிகாலனும் அப்பா நல்லதா போச்சே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ரம்யா என்ன எதிர்பார்த்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரிகாலனும் நம்மளை பிடிக்கலன்னு சொல்லிடுவாருன்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனால் அங்கே அது நடக்காது. அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நல்லதாக போச்சு, உங்களுக்கு என்ன பிடிக்கலன்னா என்ன, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிடுவாருங்க. இதை கேட்டோடனே பயங்கர ஷாக் ஆகிடும் ரம்யாவுக்கு. இல்லைங்க நான் சொல்கிறத வரதை கேளுங்க, எனக்கு வந்துட்டு வேற ஒருத்தவங்களை பிடிச்சிருக்கு, அவங்கள தான் நான் கல்யாணமாக செஞ்சுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கூட ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கரிகாலன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேரில் மீட் பண்ணுறது மீட் பண்ணுறதா, ஸோ நம்ம நேரில் மீட் பண்ணி எதாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சாராருங்க. ரம்யா வந்துட்டு பயங்கர டென்ஷனாக, யார் இவன் பயங்கர கிறுக்கனாக இருக்கான், எனக்கு சுத்தமாக டென்ஷன் ஆகுது, எதுக்காக எங்கள் அப்பா இதெல்லாம் பண்ணுறாருன்னு எனக்கு சுத்தமாக புரிய மாட்டுது அப்படின்னு சொல்லி ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அபிராமி வந்துட்டு பூஜை ரூமில் பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது அபிராமியோட படவையில் புடவையில் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ச்சியாக வந்துட்டு நெருப்பு பற்றிடும். ஸோ பயங்கரமாக அபிராமி கத்த ஆரம்பிச்சிருவாங்க. ஐஸ்வர்யா தீபான்னு சொல்லிட்டு எல்லாருமே ஓடி வருவாங்க. அபிராமியோடைய புடவையில் தீ பிடிச்சிருச்சு அப்படின்னோடனே என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் எல்லாரும் வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் ஓடி வந்து ஏன் கத்துறாங்கன்னு சொல்லி பார்க்கும்போது அவங்களோட புடவையில் தீ பிடிச்சி வேகமாக எரிஞ்சிட்டு இருக்கும். அபிராமி அதை அணைக்கிறதுக்காக கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. தீபாவுக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் பக்கத்தில் இருந்த ஒரு கிளாத் எடுத்துகிட்டு வந்து போட்டு அமுக்கிக்கிட்டு இருப்பாங்க. அபிராமிக்கு பயங்கர ஷாக்காயிடும். அந்த டைமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அபிராமியோட ஹெல்த்துக்கு ரொம்பவே கஷ்டமாயிடும். டாக்டர் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க கொஞ்சம் கூட டென்ஷனே ஆகக்கூடாது, கண்டிப்பாக அவங்க டென்ஷன் ஆனாங்க அப்படின்னா அது இவங்களுடைய ஹார்ட்டுக்கு ரொம்பவே பெரிய பிரச்சனையாக வரதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அண்ட் இப்போது இப்படி ஒரு பிரச்சனை, கார்த்தியுமே வந்துட்டு என்ன சத்தம்னு சொல்லி ஓடி வந்துட்டு இருப்பாரு. ஒரு பக்கம் தீபாவும் ஐஸ்வர்யாவும் அந்த நெருப்பை அணைச்சிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம கார்த்திக் வந்துட்டு இதை பார்த்தோன்னே பயங்கர அப்செட் ஆகி உடனே வந்து பார்த்தீங்கன்னா டாக்டருக்கும் கால் பண்ணிடுவார். உடனே சீக்கிரமாக வீட்டுக்கு வாங்க டாக்டர் அப்படின்னு சொன்னோன்னா டாக்டருமே வந்துட்டு இருப்பாரு. அபிராமி வந்துட்டு ஆன் ஸ்பாட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மயக்கு போட்டு விழுந்துருவாங்கங்க. ஸோ பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு. அண்ட் அபிராமியோட புடவையில் தீப்பிடிக்கிறதுக்கு யார் காரணம், நம்ம ரம்யா தான் காரணமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போகுது கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you for வாட்சிங்.